Hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, நம்ம காலையிலேருந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வீடியோ அப்படின்றத அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? அதில் வந்துட்டு நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் அப்படின்றதெல்லாம் இருந்தாலும் கூட இந்த எலெக்ஷனில் ரொம்ப பெரிய ட்விஸ்ட் அப்படின்றத கொடுத்துருக்கிறது odisha சட்டமன்ற தேர்தல் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட 2000லேருந்து 2024 வரைக்கும் கண்டினியூஸாக ஒரு 24 வருஷம் வந்துட்டு Naveen Patnaik இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு முதலமைச்சராக ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இந்த டைமும் வந்துட்டு பார்த்தோம்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி வரைக்குமே bjp வந்துட்டு அவரோட அலையன்ஸ் அப்படின்றதெல்லாம் பேசுறாங்க. எலெக்ஷன் அலையன்ஸ் அப்படின்றதெல்லாம் இந்த மாதிரி ரெண்டு பேருக்கும் இத்தனை இத்தனை தொகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி பேச்சுவார்த்தைலாம் வந்துட்டு பேசுறாங்க. பட் கடைசி நேரம் வரைக்குமே இந்த தொகுதி பங்கீடு இருக்கு இல்லையா, அது வந்துட்டு ஒத்து போகாததுனால பிஜு ஜனதா தளமும், அதாவது நவீன் பட்நாயக்கினுடைய கட்சியும் bjp யும் தனித்தனியா போட்டியிடுறது அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்றாங்க. ஸோ odisha வை பொறுத்த வரைக்குமே நவீன் பட்நாயக்கினுடைய கோட்டை அங்கே அவரால் பீட் பண்ணவே முடியாது அப்படின்றதான் ஆர்டிகல்ஸ்ல எழுதுறாங்க. அது மட்டும் இல்லாமல் எலெக்ஷன் கருத்து கணிப்புகள்லாம் இருக்கு இல்லையா, ஸோ இந்த எலெக்ஷன்ல தான் பார்த்தோம் அப்படின்னா கருத்து கணிப்புகள் சொன்ன எல்லா விஷயங்களும் பொய்யா போயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதுல ஒண்ணுதான் odisha ல கிட்டத்தட்ட 24 வருஷமா தொடர்ந்து அரசியல் அதிகாரத்துல இருந்த Naveen Patnaik வீழ்த்தப்பட்டிருக்காரு. முதல் முறையா odisha ல பாஜகவினுடைய ஆட்சி அப்படின்றது மலருது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த யார் இந்த Naveen Patnaik அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பிஜு பட்நாயக்கினுடைய பையன். பிஜு பட்நாயக் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு பிஜு ஜனதா தளம் Naveen Patnaik கட்சியினுடைய கோட்டையா 24 வருஷம் இருந்த இடம் இருக்கு இல்லையா, odisha இருக்கு இல்லையா, odisha வுடைய முன்னாள் முதலமைச்சர் அப்படின்னே சொல்லலாம். இத்தனை வருஷமா நவீன் பட்நாயக்கினுடைய கோட்டையா இருந்த அந்த odisha பார்த்தோம்னா ஒரு காலகட்டத்துல காங்கிரசினுடைய கோட்டையா பார்த்தோம் அப்படின்னா பல வருஷங்கள் இருந்த ஒரு இடம் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு தொகுதியில தான் பார்த்தோம்னா பிஜு பட்நாயக் இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு முதலமைச்சரா இருக்காரு. அதே காங்கிரஸ்ல முதலமைச்சராக இருந்த பிஜு பட்நாயக் அதுக்கப்புறமா என்ன பண்றாருன்னா ஜனதா தளம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சிக்கு போறாரு. அங்க போயிட்டு பிஜு பட்நாயக்கு எக்கச்சக்கமான செல்வாக்கு அப்படின்றது இருந்ததுனால அந்த கட்சியிலும் வந்துட்டு முதலமைச்சர் ஆகிறாரு. ஸோ காங்கிரஸ்ல இருந்தப்பயா இருந்தாலும் சரி, இல்லை ஜனதா தளம்லையா இருந்தாலும் சரி, பிஜு பட்நாயக்கை பொறுத்த வரைக்கும் அவர் தான் அங்கே ஒரு ரொம்ப பெரிய அரசியல் பிம்பம் அப்படின்னே சொல்லலாம். லைக் இங்கே எப்படி எம்ஜிஆர்லாம் இருந்தாங்களோ அங்கே அதே மாதிரி ஒரு ரொம்ப பெரிய அரசியல் பிம்பமா இருந்தவர் தான் பிஜு பட்நாயக். ஸோ பிஜு பட்நாயக் இறந்ததுக்கு அப்புறமா தான் நவீன் பட்நாயக்கினுடைய காலம் அப்படின்றதே ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் 2000வது வருஷம் மே மாசத்துல எலெக்ஷன் அப்படின்றது நடக்குது, சட்டமன்ற எலெக்ஷன் அப்படின்றது. அந்த எலெக்ஷன்ல தான் Naveen Patnaik போட்டியிடுறாரு. 2000வது வருஷம் ஜெயிச்சு முதலமைச்சர் ஆகுறாரு. அப்ப முதலமைச்சரானவர் பார்த்தோம் அப்படின்னா 2024 வரைக்கும் தொடர்ந்து 24 வருஷம் முதலமைச்சர் ஆகுறாரு. ஸோ வரக்கூடிய எலெக்ஷன்லயுமே பார்த்தோம் அப்படின்னா ஜெயிச்சிருவாரு. ஜெயிச்சு அதிக வருஷங்கள் முதலமைச்சராக இருந்த ஒரு நபர் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெக்கார்ட்லாம் படைப்பாரு அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய VK Pandian அப்படின்னு சொல்லி ஒரு தமிழரால அவர் வீழ்த்தப்பட்டிருக்காரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஏன்னா Naveen Patnaik மேல வச்ச குற்றச்சாட்டுகளை விட வி.கே. பாண்டியன் இருக்கார் இல்லையா, அவர் மேலதான் bjp அதிகப்படியான குற்றச்சாட்டுகள் அப்படின்றத வச்சாங்க. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா அவர் அசிங்கப்படுத்தின அப்படின்னு சொல்லிட்டு bjp வெளியிட்ட ஒரு ஆட் அப்படின்றது தமிழ்நாட்டில் ரொம்ப பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்துச்சு. ஏன்னா ஒட்டுமொத்த தமிழர்களையுமே வந்து கேவலப்படுத்துற மாதிரி ஒரு விளம்பரம் அப்படின்றத பாஜக பண்றாங்க. தமிழ்நாட்டில் வந்து எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, இனி யாரும் நம்மளை எதுவும் பண்ணிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஒரு கேவலமான அரசியல் விளையாட்டு விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய பல அரசியல் தலைவர்களுமே பாஜகவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நவீன் பட்நாயக்கினுடைய ரைட் ஹேண்டா தான் வி.கே. பாண்டியன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தமிழர் இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வி.கே. பாண்டியனை பொறுத்த வரைக்குமே நவீன் பட்நாயக்குடைய நிழல் வி.கே. பாண்டியன் தான் பின்னாடி இருந்து அரசியல் அப்படின்றத இயக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த எலெக்ஷன்லேயே பார்த்தோம் அப்படின்னா நவீன் பட்நாயக்குடைய உடல்நலம் இல்லையா, உடல்நலம் வந்துட்டு சரியா இல்லை. ஸோ அதனால அவரால் பல தொகுதிகளுக்கு போயிட்டு பிரச்சாரம் அப்படின்றது பண்ண முடியல. அந்த வேலைகள் எல்லாத்தையுமே வி.கே. பாண்டியன் தான் வந்துட்டு பண்றாரு. ஸோ பிரச்சாரங்கள் வந்துட்டு Naveen Patnaik எங்கெங்க போய் பண்ண முடியோ அந்த எல்லா தொகுதிகளுக்குமே வந்துட்டு வி.கே. பட்நாயக் தான் போய் பேசுறாரு. ஸோ வி.கே. பட்நாயக் தான் வந்துட்டு Naveen Patnaik இருக்கார் இல்லையா, வி.கே. பாண்டியன் இருக்கார் இல்லையா, வி.கே. பாண்டியன் தான் பார்த்தோம் அப்படின்னா நவீன் பட்நாயக்குடைய அரசியல் வாரிசு. ஒரு தமிழர் தான் odisha வை ஆளணுமா அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல இந்த பிரிவினைவாதம் இருக்கு இல்லையா, அதை பாஜக முன்வைக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஒரே நாடு ஒரே தேர்தல் ஆகு அப்படின்னு சொல்லிட்டுலாம் பாஜக பேசினாலும் கூட எங்கெங்க என்னென்ன தேவையோ அதை கரெக்டாக கொளுத்தி போடுவாங்க. அதே மாதிரியே தான் odisha வில் ஒரு கேள்வி அப்படின்றத முன்வைக்கிறாங்க. odisha வை ஒரு தமிழன் ஆளணுமா, வி.கே. பாண்டியன் தான் வந்துட்டு நவீன் பட்நாயக்குடைய அரசியல் வாரிசு, இதுக்கப்புறமா ஜெயிச்சாலும் கூட வி.கே. பாண்டியன் தான் odisha வை ஆழ்வாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனடியா பார்த்தோம்னா Naveen Patnaik இருக்கார் இல்லையா, அப்படிலாம் கிடையாது, வி.கே. பாண்டியன் வந்துட்டு odisha வை ஆள மாட்டாரு. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா வி.கே. பாண்டியன் ஒன்றும் என்னுடைய அரசியல் வாரிசு கிடையாது, நான் தான் ஆட்சி அமைக்கிறேன் அப்படின்ற பட்சத்துல அடுத்த 5 வருஷம் முழுசா odisha வை ஆளுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ இதன் மூலியமா பார்த்தோம்னா தன்னுடைய அரசியல் வாரிசா வி.கே. பாண்டியன் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் வந்துட்டு தெளிவுபடுத்திட்டாலும் கூட இதை வந்துட்டு அங்க இருக்கக்கூடியவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க நம்புற மாதிரி இல்லை அப்படின்னு வந்து தான் சொல்லப்படுது. இதுதான் odisha ல Naveen Patnaik இருக்கார் இல்லையா, அவருடைய வீழ்ச்சிக்கான காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லியும் பார்க்கப்படுது. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா 6 டைம் ஒருத்தரே வந்துட்டு முதலமைச்சராக இருந்துட்டாரு. முதலமைச்சராக இருந்து பண்ண வேண்டிய விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் பண்றாரு. அது மேல விமர்சனங்கள் அப்படின்றது இருந்தாலும் கூட இவங்க சொல்ற குற்றச்சாட்டுகள் உண்மையா இருக்கக்கூடிய அளவுக்கு தான் வி.கே. பாண்டியனுடைய ஆதிக்கம் அப்படின்றது பிஜு ஜனதா தளம் இருக்கு இல்லையா, அது மேல இருக்கு அப்படின்னு அங்க நம்பப்படுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ odisha வை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட 147 தொகுதிகள் அப்படின்றது வந்து இருக்கு. இந்த 147 தொகுதிகளில் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 74 தொகுதிகளில் முன்னிலையில இருக்காங்க அப்படின்ற பட்சத்திலே அவங்களால ஆட்சி அமைக்க முடியும். பட் இப்போ வந்துட்டு பார்த்தோம்னா bjp இருக்காங்க இல்லையா, அவங்க 76 தொகுதிகளுக்கு மேலே வின் பண்ணியிருக்கிறதுனால தனிப்பெரும்பான்மையாக அவங்க வின் பண்றதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்கு. பட் இன்னொரு பக்கத்துல பார்த்தோம் அப்படின்னா இது வரைக்கும் Naveen Patnaik இருக்கார் இல்லையா, கூட்டணி ஆட்சி அப்படின்றதுக்குள்ளலாம் போனதே கிடையாது. ஸோ இப்போ வந்துட்டு அவர் ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் 0.010% அந்த மாதிரி இருந்தாலும் கூட பார்த்தோம்னா அவர் எல்லா கூட்டணி கட்சிகளையுமே ஒன்றிணைக்கணும். காங்கிரஸா இருந்தாலும் சரி, மார்க்சிஸ்டா இருந்தாலும் சரி, ஸோ இந்த மாதிரி எல்லா கூட்டணி கட்சிகளையுமே ஒன்றிணைச்சு அதுக்கப்புறமா ஒரு ஆட்சி அப்படின்றத அமைச்சாலும் கூட பார்த்தோம்னா அது நீடிக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது ரொம்ப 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 கம்மி அப்படின்னு சொல்றதுனால Naveen Patnaik உடைய ஆட்சி இருக்கு இல்லையா, அது முடிவுக்கு வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பட் இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்குமே புரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, அரசியல் அப்படின்றது இருக்கு இல்லையா, அதை நம்ம நினைக்கக்கூடிய விஷயம், நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய விஷயம், இன்னும் சொல்ல போனோம்னா நம்ம கணிக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை அப்படின்றதான். ஏன்னா பல தொகுதிகளில் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைச்ச கட்சிகள் வீழ்ந்திருக்காங்க. பல தொகுதிகளில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக வின் பண்ணிடுவோம் அப்படின்னு நினைச்ச வேட்பாளர்கள் தோல்வி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ மக்களுடைய மனசு இருக்கு இல்லையா, கண்டிப்பாக இந்த 10 வருஷத்துல நிறைய மாறி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கடைசி நேரத்துலலாம் பார்த்தோம் அப்படின்னா இந்நேரத்தில் ஆட்சி அமைக்கிறதுக்கு பாஜக ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. பட் இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா பாஜகவினுடைய அந்த வெற்றி விழா கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி வரும்போதே பார்த்தோம் அப்படின்னா அவர் மூஞ்சில ஒரு சின்ன ஸ்மைல் கூட இல்லை, ரொம்ப ஒரு மாதிரி இறுக்கமா இருந்தாரு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா 400 சீட்டு சொல்லி ஒரு 240 சீட்டு ஜெயிக்கிறது இருக்கு இல்லையா, கிட்டத்தட்ட 160 சீட்டு வந்து டிஃப்ரெண்ட். 400 சொல்லி ஒரு 300 320 ஜெயிச்சிருந்தா கூட ஏதாவது சமாளிச்சிருக்கலாம். பட் 400 400 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான பிம்பம் அப்படின்றத கிரியேட் பண்றது இருக்கு இல்லையா, அதை கிரியேட் பண்ணி அதுக்கப்புறமா அது முடியலை, மக்கள்கிட்ட நம்ம தோத்துட்டோம் அப்படின்றத அக்செப்ட் பண்ணிக்க முடியல அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு பக்கத்துல Naveen Patnaik கை பொறுத்த வரைக்குமே பார்த்தோம் அப்படின்னா இது முடிஞ்சதுக்கு அப்புறமா அவர் நியூஸ் லீடர்ஸ் கிட்ட பேசும்போதா இருந்தாலும் சரி, இல்லை பேட்டி கொடுக்கும் போதா இருந்தாலும் சரி, நான் வந்துட்டு என்னுடைய கட்சி அப்படின்றத கரெக்டாக தான் வழி நடத்தியிருக்கேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த 20-25 வருஷமா பார்த்தோம் அப்படின்னா நான் உண்மையா இருந்திருக்கேன், என் கட்சிக்கும் மக்களுக்கும் நான் என்னென்ன வேலைகள் செய்யணுமோ அதை கரெக்டாக செஞ்சிருக்கேன். VK Pandian வந்துட்டு எனக்கு வந்துட்டு மருந்து வச்சிட்டாரு, ஏன்னா என்னுடைய உடல்நலம் இருக்கு இல்லையா, என்னுடைய உடல்நலம் வந்துட்டு சரியில்லாமல் போய்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் மோடி வந்துட்டு டைரக்டாவே அரசியல் கூட்டங்கள்ல பேசுறாரு. என் மேல வந்துட்டு அக்கறை இருக்கு அப்படின்னா எனக்குலாம் அவர் தனியாக ஃபோன் பண்ணி பேசியிருக்கணும். ஸோ எனக்கு பின்னாடி எந்த சதிகளுமே நடக்க கிடையாது. இன்னும் சொல்ல போனால் என்னுடைய அடுத்த அரசியல் வாரிசு VK Pandian தான் சொல்லி நான் எங்கேயுமே சொல்லலை, அதை மக்கள் தான் முடிவு பண்ணணும். நான் வந்துட்டு இவர் தான் என்னுடைய அரசியல் வாரிசு அப்படின்னு சொல்லிட்டு எப்படி சொல்ல முடியும்? நான் அப்படி சொன்னாலும் அந்த மக்கள் அக்செப்ட் பண்ணிப்பாங்களா அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா. இது எல்லாத்தையுமே தாண்டி பார்த்தோம் அப்படின்னா மக்கள் கொடுத்த இந்த முடிவு அப்படின்றத நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், இதுக்கு அகேன்ஸ்டா பேச என்கிட்ட ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ odisha வினுடைய 24 வருஷம் முதலமைச்சருடைய முடிவு அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னா bjp யால எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கத்துல bjp க்கு பெரும்பான்மை அப்படின்றது கிடைக்கல அப்படின்னாலும் ஒரு சில அன்எக்ஸ்பெக்டட் விஷயங்கள் அப்படின்றதும் நடந்திருக்கு. அதுல ஒண்ணுதான் பார்த்தோம்னா கேரளால சுரேஷ் கோபி இருக்கார் இல்லையா, அவர் ஜெயிச்சிருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இது வரைக்கும் தென் மாநிலங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா கால் ஊன முடியாம பாஜக தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பட் இந்த டைம் கேரளாலேயே பார்த்தோம்னா பாஜக ஒரு சீட் ஜெயிச்சிருக்காது அப்படின்றது எல்லாருக்கும் ஷாக்கிங்காக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். பட் பாஜக வந்துட்டு கேரளாவில் ஜெயிச்சாலும் தமிழ்நாட்டில் ஒரு தொகுதியில கூட ஜெயிக்கல. இன்னும் சொல்ல போனோம்னா கோயம்புத்தூர் மாதிரியான தொகுதிகளுக்கு கிட்டத்தட்ட 7லேருந்து 8 டைம் பிரதமரை கூட்டிட்டு வந்து பிரச்சாரம் அப்படின்றது பண்ணாலும் அது இங்கே சுத்தமாக எடுபடலை அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஆளுநர் பதவியிலேருந்து ரிசைன் பண்ணிட்டு வந்த தமிழிசை சவுந்தரராஜனா இருந்தாலும் சரி, நயினா நாகேந்திரனா இருந்தாலும் சரி, இல்லை இன்னொரு பக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா அண்ணாமலையா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி bjpயினுடைய தமிழக முகங்கள் அப்படின்னு சொல்லி வர்ணிக்கப்பட்டு எக்கச்சக்கமாக பிம்பங்கள் அப்படின்றது கிரியேட் பண்ணப்பட்ட ஒருத்தர் கூட ஜெயிக்கல அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் bjp காலுன்றது அப்படின்றது இனி நடக்கவே நடக்காத விஷயம் அப்படின்றது bjp தலைமைக்கு தெளிவாக தெரிய வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் இந்த விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிட்டு இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். Tata, bye bye.